Hi friends, அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Hi friends. நல்வாழ்த்துக்கள். ம்.
ஏன்னா இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது.
ஆமா.
நாங்கள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது,
எப்போ போட்டோம் ஞாபகம் இருக்கா? ரொம்ப நாள் ஆச்சு.
ஞாபகமே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
ம். ரொம்ப நாள் ஆச்சு.
எல்லாருக்கும் முன் உதாரணமாக இருக்கணும். youtube எப்படி ஆரம்பிக்கணும், யூடியூப்பில் எப்படி வீடியோ போடணுன்னு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். கடைசியில் பார்த்தா நாங்களே எப்படி போடுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு போயிட்டேன்.
ஊருக்கு போயிட்டேன். குடி போயிட்டாங்க மெட்ராஸுக்கு.
ஆமாம், ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டோம்.
ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே தான் இருந்தோம். தங்கச்சி எல்லாமே பக்கத்தில் இருந்ததுனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடலான்ட்டு ஒரு நம்ம கஷ்டப்படுற, நம்ம யூடியூப்பில் என்னென்னலாம் கஷ்டப்படுறோமோ அதெல்லாம் எப்படி போட்டால் வியூஸ் போகுது இதெல்லாம் பேசலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம்.
ஆ.
கடைசியில் பார்த்தா திடீர்னுட்டு நாங்கள் சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி வந்துருச்சு. அதனால் வீடியோ போட முடியல. இப்போ பண்டிகைக்கு தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இனிமேல் ரெகுலராக போடலான் இருக்கோம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
போல. ஆமா. எப்படின்ட்டு. ஆ. அப்பப்போ. ம்.
நம்ம சப்ஸ்கிரைபரெல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் தீபாவளியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ம்.
நீங்கள்லாம் துணியெல்லாம் எடுத்துட்டிங்களா? அதனால் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நல்லா என்கரேஜ் பண்ண பண்ண தான் எங்களை போன்ற ஆளுங்களுக்கெல்லாம் வீடியோ போடுறதுக்கும் ஒரு நல்லா தான் போயிட்டு இருந்தது நம்ம சேனலு.
ஆமா.
நாம் தான் வந்து நிறுத்திட்டோம், போட முடியல. ஏன்னா
ரொம்ப நாள் ஆச்சு. 6, 7 மாசமே இருக்கும்னு நெனைக்கிறேன் ஆக்சுவலா. ம்.
மேலேயே இருக்கும், 6-7 மாதமே இருக்கும்.
மேலயே மேலயே இருக்கும்.
நாங்கள் போய் ஒரு வருஷம் ஆயிடுச்சு சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி போய்.
ஆ.
அதனால் என்ன பண்ணுறது, நாங்கள் போட முடியல சேர்ந்து. அதுதான் இப்போ தங்கச்சி வீட்டுக்கு வந்தோம். இப்போ பண்டிகைக்கெல்லாம் இப்போ தங்கச்சி தம்பி வீட்டில் தான் கொண்டாடுறோம்.
ம்.
அதனால் நீங்களும் youtube ஆரம்பிச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்டாப் பண்ணாதீங்க, கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருங்க. நிறைய இப்போல்லாம் சேனல் ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்சுட்டு மனத்தளராமல் போட்டுகிட்டே இருங்க.
ஆமா.
ஏன்னா என் வியூஸ் போகிறதும் போகாத நம்ம கையில் தான் இருக்குது. நாம் எந்த அளவுக்கு நாம் போட்டுக்கிட்டே இருந்தால் தான் அதுவும் நம்ம குரோத் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நாங்கள்லாம் பேசிகிட்டு இருப்போம். ஒரு வேலைக்கே போகிறோன்னாலும் போனால் தானே சம்பளம் கொடுப்பாங்க.
<laughs> ஆமா. ஆ.
இல்லை ஒரு 2 நாள் லீவ் போட்டாலோ அதுக்கு சம்பளம் பிடிச்சிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் ஒரு youtube பண்ணாலும் பாருங்கள், நீங்கள் புதுசாக போடுற வீடியோவாவது 10 வியூஸு 1000 வியூஸ் கூட போகும். ஆனால் அந்த பழைய வீடியோ போகாது. அந்த மாதிரி தான் நீங்கள் புதுசு புதுசாக போடும்போது அதில் ஒரு சப்ஸ்கிரைபரு வியூஸுன்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட பாடம்.
ஆ.
எங்கள்
அதுதான் இந்த கொஞ்ச நாள் ஸ்டாப் ஆனதுனால, அது இன்னும் ரொம்பவே இதா இருக்கே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறுத்துனீங்கன்னா அது உள்ளே போயிடும், அப்படியே போயிடும். அதை மறந்தே மறந்துடுவாங்க, சேனல் growth ஆகாது.
ஆமா.
இப்படி தான் ஆச்சு. அதனாலேயே நாங்களும் விட்டுட்டோம். நம்ம போடுற எஃபெக்ட்டு கஷ்டப்படுறது, சும்மா உக்காந்து பேசுறதுனாலும் அதுலேயும் ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யுது.
இது இருக்கு.
அதனால் நமக்கு டைம் கிடைக்கல. நானும் அங்கே ஊருக்கு போய் எவ்வளவோ நானும் ஒரு வேலையெல்லாம் பார்த்தேன்.
பார்த்துட்டேன். ஆமா.
அதெல்லாம் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
சொல்றேன்.
அதனால் இதை நம்பிக்கிட்டு நம்ம காலத்தை ஓட்ட முடியாது. சைட்லேயும் ஒரு இன்கம் வச்சுக்கணும். நீங்கள் யூடியூப்பே நம்பிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அது அந்த அளவுக்கு நாம் ரிச்சாக
இல்ல அந்த அளவு ஆமா. குடுக்கணும்.
கொடுக்கணும், எஃபெக்ட் கொடுக்கணும், எஃபெக்ட் போடணும்.
கண்டக்ட் நல்லா இருக்கணும். போடணும். ம்.
நல்லா ஒரு குக் சேனல்னாலும் நல்லா ரிச்சாக ஒரு லுக்காக கொடுத்தா தான் அது பார்ப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய ஆயிடுச்சு. அது வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னே வேணால் ஒரு ரசம் இது போட்டால் கூட ஒரு சும்மா ஒரு குண்டால வச்சா கூட அது போகும்.
இது அப்ப அது ஆமா.
இப்போ அப்படி இல்லை, அதுக்குன்னு ஒரு லுக்காக ஒரு பாத்திரம், கேமரா ட்ரிக்ஸு, இடம் எல்லாமே இருந்தால் தான் பார்க்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு எல்லாத்துக்குமே. இப்போது அது இன்னொன்று என்ன, குக் சேனலில் பார்க்குறது மறந்துட்டாங்க.
ம்.
இப்போல்லாம் காமெடி, ஷார்ட்ஸு, என்டர்டெயின்மெண்ட்டு தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது
அப்படின்னு குக்கு போயிட்டு தான் இருக்குது.
இல்ல என்னைக்குனாலும் போகும். நம்ம அந்த அளவுக்கு எஃபோர்ட் போடணும்.
எஃபெக்ட் போடணும், எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது.
முடிஞ்ச வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்கணும். ம்.
நாம் அதனால தான் சரி நம்ம யூடியூப்பில் நாங்கள் பட்ட கஷ்டத்தையும் எங்களுக்கு எப்படி ஒரு சேனல் மானிட்டேஷன் ஆச்சு, வியூஸ் போச்சு, நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது 2 பேர் சேர்ந்து போடலான் இருந்தோம்.
அது அப்படியே ஆ.
திடீர்னுட்டு எதிர்பாராத அளவுக்கு நான் ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போகிற மாதிரி வந்துருச்சுங்களா. அதனால் அப்படி எங்களுக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ எங்கள் சேனலும் பாருங்கள், ரொம்ப க்ரோத் கம்மி தான் ஆகிடுச்சு. இருந்தாலும் அதை நாங்கள் கேர் பண்ணிக்கல தான் விட்டுட்டோம். அது மாதிரி நீங்களும் புதுசாக youtube ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டினியூவாக போடுங்க. போட்டிங்கன்னா மூணே மாதத்தில் நீங்கள் வந்து அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் 1000 சப்ஸ்கிரைபரு 4000 வாட்ச் அவர் வர மாதிரி போட்டுடுங்க. ரொம்ப நாள் இழுத்துட்டு போனீங்கன்னா ஒரு வருஷம் கொடுக்குறாங்க, ஒரு வருஷம் கொடுக்குறாங்க.
ஆ.
நீங்கள் அதுக்கு மேலே வந்து நீங்கள் விட்டீங்கன்னா என்ன ஆகுது, அந்த பரமபதம் ஆடுறோம் இல்லைங்களா, நம்ம தாயம் போட்டுக்கிட்டு மேலே ஏறி போவோம், அங்கே ஒரு ஸ்னேக்ஸ் கொத்துனதும் கீழே வந்துடும், மறுபடியும் ஏறணும்.
எப்படி மேலன்னா அந்த மாரி ஆயிடும்.
அந்த மாதிரி இந்த ஒரு வருஷம் வரைக்கும் வாட்ச் அவர் குறையாது, சப்ஸ்கிரைபர் அது குறையும், 1-2 குறையும் வந்துடும். 1000 சப்ஸ்கிரைபர் தானே, அதை ரீச் பண்ணிடலாம்.
ஆமா.
ஆனால் வாட்ச் அவரும் கொண்டு வந்துடலாம். டெய்லி நீங்கள் வீடியோ போடணும். டெய்லி வீடியோ போட்டிங்கன்னா அந்த 4000 வாட்ச் அவரும் வந்துடும்.
ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம மானிடைசர் பண்ணிடணும்.
ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணிடணும். ஹார்டு ஒர்க்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
அப்பதான் ஆமா. ம்.
அப்புறம் கூட அப்பா போ நம்ம கண்டக்ட் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல, நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம்னு நினைங்க.
ம்.
ஆனால் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த மானிட்டேஷன் பண்ணுற வரைக்கும் ஓய்வு எடுக்காதீங்க.
ஏன்னா அப்படி விட்டுட்டாக்கா நம்ம சேனல் வந்து விட்டு விட்டு போக ஆரம்பிக்கும்.
எடுத்தீங்கன்னா ஆமாம், மானிட்டேஷன் ஆகாது, லேட் ஆகும். வாட்ச் அவர் என்ன ஆகும்னா, இப்போ ஒரு வருஷம் கழித்து போட்டிங்கன்னா இப்போது வந்து இன்றைக்கி 1 hour ஒருத்தர் வீடியோ மொத்தமாக பார்க்குறாங்கன்னா அந்த அப்படியே இருக்கும்.
ம்.
அதே ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு கூட ஆட் பண்ணி அந்த நாளில் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா 10 மணி நேரம், 2 மணி, அதாவது வருஷத்துக்கு தகுந்த மாதிரி நாள் ஒரு வருஷத்துக்குள்ளே மானிட்டேஷன் ஆகலைங்கிறதுனால அந்த கணக்கு அப்படி எடுத்துக்கிறாங்க.
அப்ப அப்படியே கம்மியாயிடும். ம்.
அப்போ என்ன ஆகுது, நமக்கு தான் லாஸு. அப்போ நாம் மறுபடியும் எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நாம் உழைக்கிறதுக்கு இப்போ கூட நாங்கள் எந்த பலனும் எதிர்பார்க்காம தான் நாங்கள் பேசுகிறோம்.
ஆ.
இது இப்படி தான் தெரிஞ்சு போச்சு. அதை நாங்கள் அடுத்தவங்கள குறை சொல்லியோ, youtube மேலே குறை சொல்லியோ, மற்றவங்க மேலே குறை சொல்லியோ ஒரு பிரயோஜனம் ஆக போகிறதில்ல.
ஆமா.
முன்னேறி போகிறதும் க்ரோத் ஆகிறதும் நம்ம ஜெயிக்கிறதுல நம்ம கையில் தான் இருக்குது. இதுதான் உண்மை. நம்ம என்ன மாதிரி வீடியோ போட்டாலும் சரி, அது போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுக்கிட்டே இருந்தாக்கா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு வீடியோவாவது கொண்டு போய் உங்களை மானிட்டேஷன் பண்ணி விட்டுரும், சப்ஸ்கிரைபரும் வந்துடும், எல்லாமே ஆகும்.
ஆ.
அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம்.
அதனால தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், போட்டுக்கிட்டே இருக்கணும்.
அப்பதான் இதா இருக்கும்.
இதுதான் இப்போ விட்டாச்சு.
ம்.
நாங்களும் அதுதான் நமக்கு சரி, இது டைம் ரொம்ப இதாவது நமக்கு இன்கமும் வேணும், நம்ம குடும்பத்துக்கு ரன் பண்ணுற அளவுக்கு நமக்கு பணமும் வேணும்.
ஆமா.
நானும் ஒரு டைலர் இருக்கிறதுனால நானும் என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போயிட்டேன்.
ம்.
ஊரில் போனதுனால அங்கே நான் தனியாக நம்ம இருக்கிறோமே அப்படின்ட்டு நான் ஒரு வேலை பார்க்க போயிட்டேன்.
ம்.
அதனால் சேர்ந்து வீடியோவை போட முடியல. நானும் தொடர்ந்து நம்ம வீட்டில் இருந்தும் போட்டேன். அப்புறம் வேலையில் பிஸியாக இருந்தனால என்னால் எதுவுமே செய்ய முடியல. இன்றைக்கி தீபாவளிக்கு தம்பி வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ம்.
அதனால் நானும் தங்கச்சியும் இப்போது பழையபடி பேசி போட்டிருக்கிறோம்.
ம். ம்.
நீங்களும் ஏதோ ஒன்று என்ன டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள்.
ம்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து நம்மளால் முடிஞ்ச நல்ல நல்ல வீடியோ போடுறோம். உங்கள் சப்போர்ட்னால மட்டும்தான் ஒவ்வொரு யூடியூப் சேனல்காரங்களும் முன்னேற முடியுது.
ம்.
சரிங்களா?
ஆமா.
அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிடலாமா?
தீபாவளி. ஆ.
நான் தொடர்ந்து இப்போ எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்துடுறதுனால ஒரு வாரம் இங்கே தான் ஒரே தீபாவளி முன்னிச்சு இங்கேயே கொண்டாடிட்டு சொந்த ஊரை விட்டுட்டு போய் இருக்க முடியாது இல்லைங்களா?
சப்போர்ட் ஆ. ஆ.
அதனால் ஓடி வந்துடுறது. இப்போ தீபாவளி இங்கே தான் கொண்டாட போகிறோம். உங்களுக்கு அப்பப்போ அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் தீபாவளிக்கெல்லாம் என்னென்ன செலிப்ரேஷன் பண்ண போகிறோம்னு தொடர்ந்து வீடியோ போடுறோம்.
ஆ.
பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பாய்.